ஹாய் வீவர்ஸ், வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். பாசுமதி ரைஸ் 1 கப்பு, வெங்காயம் 2, தக்காளி 2, கேரட் 50 கிராம், பீன்ஸ் 50 கிராம், பச்சை பட்டாணி 50 கிராம், உருளைக்கிழங்கு 1, காலிஃபிளவர் 25 கிராம், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி இலை 15 கிராம், புதினா இலை 15 கிராம், பிரியாணி இலை 2, கிராம்பு 5, பட்டை 2, ஏலக்காய் 2, நட்சத்திர சோம்பு 2, முந்திரி 15 கிராம், உப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், நெய் 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 50 கிராம். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, முந்திரி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க புதினா இலை, மல்லி இலை ரெண்டையும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு கூடவே தயிர் ஆட் பண்ணணும். தயிர் வந்து ஒரு 2 டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருட்களை ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துட்டு இப்போது இது காய் வேகிறதுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றலாம். 1 கப் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணலாம். அரிசி வந்து 1 கப் எடுத்துருங்க. ஸோ இதுக்கு வந்து 2 கப் தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி 1 கப் தண்ணி ஊற்றுனால இப்போ 1 கப் தண்ணி ஊற்றலாம். இப்போ 1 கப் தண்ணி ஊற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு நம்ம பார்க்கணும். உப்பு வந்து லைட்டாக ஒரு பிஞ்சளவு வந்து தூக்கலாக இருந்தால் தான் இது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு விசில் வந்து லோ ஃப்ளேம்லேயும் நம்ம வந்து வச்சு எடுத்தோன்னா சுவையான டேஸ்டியான வெஜிடபிள் பிரியாணி நமக்கு ரெடி. ஓகே வீவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.